என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம நல்ல பஞ்சு போல் இட்லி ரேஷன் அரிசியில் செய்கிற முறையை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரகாரம் போடுவாங்க அரிசியை. ஆறு கிளாஸுக்கு ஆறுக்கு ஒன்று, பன்னெண்டுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று அப்படின்லாம் கணக்கு போட்டு போட்டு போடுவாங்க. அந்த மெத்தடில் ஒரு வாட்டி அந்த மெத்தடுக்கு சரியாக வரும், ஒரு நல்லா வராது. இப்போ நம்ம செய்ய போகிறது மூணுக்கு ஒன்று. மூணு கிளாஸ் புழுங்கல் அரிசி, ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ அதே கிளாஸில் உளுந்து ஒரு கிளாஸு, கொஞ்சம் அவல், கொஞ்சம் ஜவ்வரிசி, கொஞ்சம் வெந்தயம், இதை நம்ம போட்டு செய்ய போகிறோம். இதை மெத்தடு. இப்போ நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். இதில் நம்ம இட்லி சுட்டு பாருங்கள், என்ன பிரமாதமாக வரும். நல்லா சாயங்காலம் வரைக்கும் இந்த இட்லி பஞ்சு போல் இருக்கும். அப்போ நம்ம அதே மாதிரி செய்வோம். பா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் புழுங்க அரிசி இந்த பாருங்கள், இந்த கிளாஸ் நீங்கள் எந்த கிளாஸ் வேணால் எடுத்துக்கங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது இந்த கிளாஸு. இந்த கிளாஸ் பிரகாரம் நான் அளவு சொல்கிறேன் பாருங்கள். தலை தட்டி எடுத்தால் தலை தட்டி, தலை ரொப்பி எடுத்தால் தலை ரொப்பி, அதே கணக்கில் போட்டுங்க. ஒரு கிளாஸு, ரெண்டு கிளாஸு, மூணு கிளாஸ் புழுங்கல் அரிசி போட்டிருக்கோம். மூணு கிளாஸ் ரேஷன் புழுங்கல் அரிசி. இப்போ இதே கிளாஸில் ஒரு கிளாஸ் ரேஷன் பச்சரிசி அதே மாதிரி தலை தட்டி போட்டிருக்கோம். அதையும் இந்த புழுங்கல் அரிசியோடு சேர்த்துக்கிடுவோம். நாலு அஞ்சு மணி நேரம் குறைஞ்சபட்சம் நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ண தண்ணியை ஊற வச்சு, நல்ல தண்ணி களையிற வரைக்கும் எந்த தண்ணியிலும் களைஞ்சிங்க. ஊற வச்சு மாவு ஆட்டுறதுக்காக நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த பாருங்கள், இப்போ மூணு கிளாஸு ரேஷன் புழுங்கல் அரிசி போட்டோம், ஒரு கிளாஸு ரேஷன் பச்சரிசி போட்டோம். இப்போ அதே கிளாஸில் ஒரு கிளாஸு உளுந்து, ஒரு கிளாஸ் உளுந்து. உளுந்து வாங்கும்போது நல்ல உளுந்தாக பார்த்து வாங்கிக்கங்க, முழு உளுந்து. இதை ஒரு கிளாஸ் போட்டுக்கிறோம். அதில் இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனு அளவுக்கு ஜவ்வரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உள்ள ஜவ்வரிசி. அதே மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி, ஒரு பிஞ்சு, ஒரு நல்லா ஒரு குத்து பிடிக்கிற மாதிரி இப்படி மூணு விரல்கிட்ட பிடிச்சிருக்கேன். ஒரு அவல் ஒரு புடி சேர்த்துக்குங்க. இதை நல்லா இதுவும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இதில் வந்து இந்த உளுந்தோட இந்த பாருங்கள், சின்ன டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன் வெந்தயம் உளுந்தோடு சேர்த்து போட்டுக்குங்க. உளுந்தை தனியாக அரைச்சிக்கணும். உளுந்து, ஜவ்வரிசி, அவல், வெந்தயம் தனியாக நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தனியாக அரைச்சிட்டு, புழுங்கலரிசியும் பச்சரிசியும் ஒரு ஆறு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சி அரைச்சி நைட்டில் வச்சுக்கணும். காலையில் நம்ம கரைச்சி வச்சுட்டா காலையில் இட்லி தோசை எது வேணாலும் சுட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு அரைச்சிட்டு வரட்டும்.
மூணு கிளாஸு புழுங்கல் அரிசி, ஒரு கிளாஸ் பச்சரிசி. எந்த கிளாஸில் இருந்தோமோ அதே கிளாஸில் உளுந்து ஒரு கிளாஸு, கொஞ்சம் அவல், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜவ்வரிசி. இதை நம்ம போட்டு ஊற வச்சோம். நேற்று காலையில் ஊற வச்சு நைட்டு அரைச்சாச்சு. அரைச்ச மாவு இந்த இருக்குது. இதை நைட்டு அரைச்ச மாவு இது காலையில் இப்போ நம்ம சுட போகிறோம். இப்போ காலை மறுநாள் காலையில் இதை சுட போகிறோம். அதனால் இதுக்கு நமக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த மாவு வரைக்கும் எடுத்து நைட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. நைட்டு கரைச்சி வச்ச மாவை காலையில் எடுத்து சுடலாம். தோசையும் சுடலாம், இட்லியும் சுடலாம். இப்போ இது இப்போ மாவு எடுத்தாச்சு. இதில் நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிடுவோம். இப்போ இதுக்கு இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். ஆப்ப சோடா தேவைப்படுறவங்க போடுங்க, தேவையில்லாதவங்க போட வேணாம். நான் ஆப்ப சோடா போடலை. இப்போ டைரெக்டாக நம்ம எப்படி அரைச்சோமோ அதை நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மறுநாள் காலையில் எவ்வளோ பேர் சாப்பிட போகிறீங்களோ அந்த அளவுக்கு உண்டான மாவை எடுத்து நைட்டு நல்லா கையை விட்டு நல்லா மா உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. காலையில் இட்லியோ தோசையோ நீங்கள் சுட்டுக்கலாம். இப்போ நம்ம இட்லி சுட போகிறோம். உப்பு போட்டோம், தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி விட்டு இட்லிக்கு கெட்டியாக இருக்கணும். தோசைக்கு நம்ம தேவை தகுந்த மாதிரி பதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இட்லி சுட போகிறோம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஓரளவு தண்ணி வச்சுங்க. ரொம்ப மேலே இந்த தட்டு உள்ளே முங்குற அளவுக்கு தட்டில் வைக்காதீங்க. கொஞ்சம் கீழே தாந்த மாதிரியே தண்ணி வச்சுங்க. கீழே இருக்கணும் தண்ணி. தண்ணி நிறைய மேலே இருந்தால் அந்த இந்த இட்லி மேலே நொச நொசன்னு ஆயிரும். அதனால் தட்டுக்கு கீழேயே தண்ணி தாளாக இருக்கட்டும். இப்போ ஒரு எண்ணெயை தொட்டு இட்லி தட்டில் நல்லா தேய்ச்சிக்குங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டா இப்போ மாவு பாருங்கள், இட்லி பதத்துக்கு திக்காக கரைச்சிருக்கோம். மாவை ஊட்டு ஊற்றிக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கும் போது இட்லி தட்டை ஆவி வச்சுட்டு மேலே எடுத்து மூடி வச்சுருங்க.
A few moments later.
ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சா இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
அருமையான முறையில் ரேஷன் அரிசியில் நம்ம சொன்ன அளவு பிரகாரம் இட்லி செஞ்சால் நல்லா பூ போல் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது, பூ போல் இருக்குது. இதை பாருங்கள், புட்டு காட்டுறேன் பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. அப்படியே க்ளோஸ் அப்லையும் காட்ட சொல்கிறேன் பாருங்கள், பூ போல் பஞ்சு மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு கார சட்னி, நம்ம ஏதாவது தேங்காய் சட்னி, கார சட்னி ஏதாவது ஒன்று வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.